ஆண்டவர் உலக ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நான்காம் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பொழுதிலே அனுதின கண்மலை நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் முழுவதும் நமக்கு வேண்டிய கிருபைகளை தந்து தேவன் நடத்துவார் என வாழ்த்துகிறேன். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை ஒரு வசனத்தின் மூலமாய் தியானிக்கலாம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கிருபையினாலே சிங்காசனம் ஸ்தாபிக்கப்படும். நியாயம் விசாரித்து துரிதமாய் நீதி செய்கிற ஒருவர் அதன்மேல் தாவீதின் கூடாரத்திலே நியாயாதிபதியாய் உண்மையோடே வீற்றிருப்பார்.
கர்த்தருடைய நாம் மகிமைப்படும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராக? துரிதமாய் நீதி செய்கிறவர், வேகமாய், சீக்கிரமாய். அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இரவு பகல் தம்மை நோக்கி கூப்பிடுடைய விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து சீக்கிரமாய் பதில் செய்யாதிருப்பாரோ என்று லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்திலே நாம் என்ன செய்கிற வாசிக்கிறோம். அதனால் நம்முடைய ஆண்டவர் துரிதமாய் வேகமாக என்ன செய்வார்? எனக்கு நீதி கிடைக்கலையே, நியாயம் கிடைக்கலையே அப்படியே புலம்பிக்கிட்டே நம்ம இருக்கிறோம் இல்லையா? எல்லா நபருடைய வாழ்க்கையிலும் இப்படி ஒரு கொஸ்டின் தொத்திக்கு வந்துக்கிட்டே இருக்குது. யார் நீதி செய்வா, எப்போ நீதி கிடைக்கும், யார் நீதி செய்வா, யார் சப்போர்ட் பண்ணுவா, யார் இந்த உண்மையை கொண்டு வருவா அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க இல்லையா? நம்முடைய ஆண்டவர் சீக்கிரமாக என்ன செய்வார்? நீதி செய்வார். கவலைப்படாதீங்க. ஸ்தோத்திரம். அவர் நீதி செய்யும் போது தான் நம்முடைய நமக்கு ஒரு ஆசீர்வாதம். சத்துருக்களுக்கு முன்பாக எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். அதுதான் தேவனுடைய நீதி. அவர் எப்படி நீதி செய்யாமல் இருப்பார்? ஒருபோதும் பாவிகளுக்கு அவர் சப்போர்ட் பண்ணவே மாட்டார். வேதத்தை கேளாதனுடைய ஜெபம் அருவருப்பானது. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரிதான், அதெல்லாம் அவர் கேட்கவே மாட்டார். உங்களுக்கு நிச்சயம் நியாயம் செய்வார். ஏன் கவலைப்படுறீங்க? அநியாயம் நமக்கு விரோதமாக அநியாயம் எங்கே நடக்கிறதோ, யார் செய்கிறார்களோ அங்கே துரிதமாக வருவார், கண்டிப்பாக நீதி செய்வார். வேத புஸ்தகம் நமக்கு அப்படித்தான் என்ன செய்கிறது, தெளிவாய் சொல்லுகிறது. கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. ஸ்தோத்திரம். பாருங்கள், அந்த விபச்சாரத்தில் கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரீயை குறித்து பார்க்கும்போது எல்லாரும் கலந்துக்கிட்டு வந்துட்டான் பாருங்க. அவளுக்கு ஒரு நெருக்கம். இப்போ வந்து அவளுக்கு எப்படி நெருக்கப்படுது அப்படின்னா, அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை க்ளோஸ் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் வருது. ஆனால் ஆண்டவரே செய்தார், உங்களில் பாவம் இல்லாதவன் முதலிலே விளக்கல். எல்லா பேரும் ஓடிட்டான் பாருங்க. ஆண்டவர் என்ன செய்தார்? துரிதமாக நீதி செய்ய வேண்டிய நேரம் அது. துரிதமாக வேகமாக நீதி செய்தார். நிமிர்ந்து பார்த்தார், ஒருத்தர் இல்லை, இனி பாவம் செய்யாதப்போ நானும் ஒன்று நியாயம் தரேன். பாருங்க, கரெக்டான நியாயம். அவ்வளோ பேர் யோக்கிய மாதிரி. ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரியாது.
யாரும் பிடிபடலை, அதான் விஷயம். பிடிபடாதனால அவ்வளோ பேரும் யோக்கியர்களாய் நீதிமான்களாய் வெளியில் காட்டி கொள்கிறார். ஆனால் இயேசுவுக்கு மறைக்க முடியுமா? ஒன்றும் பயப்படாதீங்க, கரெக்டாக செய்வார். உங்களுக்கு தான் அவங்க பண்ணக்கூடிய அயோக்கியத்தனங்கள் தெரியும். அது மட்டும் இல்லை, தேவனுக்கும் தெரியும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த சகோதரி என்ன நினச்சிருப்பா? கள்ள தூக்கிட்டு வர அவ்வளோ பேருமே பாவம் செய்தவன், அதில் அநேகர் அவளோடைய பாவம் செய்திருக்கலாம். ஆனால் அவனே கள்ள தூக்கிட்டு வரான் பாருங்க. இதுதான் உலகம். கவலைப்படாதீங்க. நீங்கள் ஆண்டவரை நம்பும்போது அவர் நிச்சயமாக என்ன செய்வார்? நீதி செய்வார். ஈசாக்கு கிணறு தோண்டுனா அவன் ஆளுக்கு போய் என்ன செய்ய மூடி போட்டு வரான். இவன் தோண்ட அவன் மூட. எப்படி சேட்டையை பார்த்தீங்களா? ஆனால் ஆண்டவர் விட்டாரா? அவன் மூடினாம்னா இவன் அடுத்தடுத்து தோ தோண்டுவான், அங்கே சுரக்க நீர் விட்டு இவன் அடுத்து மூடுவான், அவன் தோண்டுவான். ஏன்னா அவர் அவ்வப்போது நீதி செய்து பாருங்கள், அவனை காட்டிலும் எது பெலிஸ்தியரை காட்டிலும் அதிகமாக உயர்த்தினான். அப்புறம் அவனே ஆட்டோமேட்டிக்காக வந்து என்ன செய்தான்? உடன்படிக்கை செய்து நீ என்னை சமாதானத்தோடு அனுப்பு அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு தேவன் உடனே நீதி செய்தார். இதை கேட்க அருமையான தேவனுடைய ஊழியக்காரராக இருக்கலாம், விசுவாசியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி உலகம் தராமல் இருக்கலாம், கோர்ட்டு தராமல் இருக்கலாம், உங்கள் குடும்பம் அதை செய்யாமல் இருக்கலாம், கர்த்தர் செய்வார். ஒரு ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா. துரிதமாக நீதி செய்து சமாதானத்தை சந்தோஷத்தை தருவார். தைரியமாக இருங்க. நல்ல பிதாவே, நீ துரிதமாக நீதி செய்கிற தேவனாக இருக்கிறபடினாலே ஸ்தோத்திரம். இந்த வார்த்தைக்கு ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் துரிதமாக நீதி செய்து சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்க போகிற அப்படின்னாலே ஸ்தோத்திரம். இயேசு நிமித்த ஜெபம் கிடைச்ச நல்ல பிதா, ஆமென். God bless you. நாளை காலை அனுதின கன்மலை சந்திக்க வரைக்கும் தேவ கிருபை நம்மை தாங்கி நடத்துவதாக. ஆமென்.